தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். அமாவாசை இன்று இரண்டு ஒளிகிரகங்கள் ஒன்று சேரும் பொழுது அது அன்றைய தினம் அமாவாசை. அன்றைய தினம் உங்கள் இல்லத்தில், நம் இல்லத்தில் வயதானவர்கள், மூத்தவர்கள், தாத்தா பாட்டி, இல்லை ஒரு சில வீட்டில் அப்பா இருந்திருக்க மாட்டாங்க, அம்மா இருந்திருக்க மாட்டாங்க. அது போன்ற மாண்டோர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அந்த ஆத்மாக்கள் நம்மை வாழ்த்திவிட்டு செல்லும். இப்போது உங்களுக்கு பாருங்கள், எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சந்திரன் வந்து 8 குடையவன். 8ஆம் இடத்துல அதாவது சந்திராஷ்டமம் என்று சொல்வார்கள். அதாவது சந்திரன் 8ஆம் இடத்தில் வரும் பொழுது சந்திராஷ்டமம். இந்த 3 நாட்கள் நிம்மதியாக மன அமைதியோடு யோகா செஞ்சுக்கிட்டு மௌன விரதம் அப்படி இருப்பது நல்லது. 3 நாட்கள் சந்திராஷ்டமம் தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்துவிட்டு நிம்மதியை கெடுத்துவிடும், கவனமாக இருங்கள். அடுத்து சந்திராஷ்டமத்துக்கு என்ன பரிகாரம்? சந்திராஷ்டமத்துக்கு பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையும் நவதானியம் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது, ஒரு சூரத்தங்காய் உடைக்கிறது, இதெல்லாம் சந்திராஷ்டமம் பரிகாரம். வெளியூர் பயணங்களை, தேவையற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை வேகமாக இயக்குவது தவறு, அது விபத்துகளை கொடுக்கும். நிதானமாக இயக்குவது நல்லது. யாரிடமாவது ஏதாவது கையெழுத்து போடணும், ஏதாவது ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும், ஒரு முக்கியமான காரியங்கள்லாம் தள்ளி வைப்பது நல்லது. மதி மங்கிய நேரம் இது. கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏதாவது சிக்கலை உருவாக்கிவிடும். சனி பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் உங்கள் ராசிக்கு. சனி பகவான் சுகஸ்தானத்தில், 3ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் குரு, கலத்திரஸ்தானத்தில் ராசிக்கு அதிபதி சுகாதிபதி, சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்கள் ராசிக்கு அதிபதி 7ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டையும் ராசியையும் அடுத்து 3ஆம் இடத்தையும் ராகுவையும் பார்க்கிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வதற்கு இந்த நேரம் யோகங்களை வெற்றிகளை கொடுக்கும். அடுத்து 11ஆம் இடத்தில் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு. சுயஜாதகம் கெட்டவர்களுக்குத்தான் இந்த நேரங்கள் பாதிப்பாக இருக்குமே தவிர ஜாதகத்தில் நல்ல திசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். சனி குடும்பாதிபதி சனி பகவான், தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, அதாவது தனாதிபதி என்றால் செல்வம் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட கிரகம் சனி பகவான். உங்களுக்கு தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அந்த சனி பகவான் ஒவ்வொரு ஸ்தானங்களில் வரும் பொழுது, ஒவ்வொரு பாவங்களில் வரும் பொழுது அதற்குண்டான குணங்களையும் அதற்குண்டான நன்மைகளையும் தீமைகளையும் வாரி வழங்குவார்.
அப்படி இருக்கும் பொழுது அர்த்தாஷ்டமத்து சனியாக 4ஆம் இடத்தில் சுகங்களை கெடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். அது ஹெல்த் இஷ்யூ சில பேர்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம், மூட்டு வலி, கண் வலி, இதய பிரச்சனைகள், கிட்னி பிரச்சனைகள் போன்றவை எல்லாம் வரும். அது அது அந்தந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு வரும். ஒவ்வொரு வயது எந்தெந்த வயதில் உள்ளவர்களுக்கோ அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பிரச்சனைகள் தலை தூக்கும். அது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதுதான் பரிகாரம். சனி என்ன செய்வார்? ஒருவருக்கு தீமைகளை எப்படி வாரி வழங்குவார்? ஒருவருக்கு வெற்றிகளை எப்படி வாரி வழங்குவார்? பணம் கொட்டுச்சுன்னா கொட்டு கொட்டும் கொட்டும். சனி கொடுக்க எவர் தடுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பார்வை கொடியது. சனி குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பதால் சனியின் ஆட்டம் ஒரு சிலருக்கு தெரியாது, நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை. ஆனால் அதே நேரத்தில் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். கவனமாக இருப்பது நல்லது. யாரிடமும் யார் குடும்ப விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பது நல்லது. வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உடனே கவனிப்பது நல்லது. அடுத்து ராகு வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு ராகு யோகத்தை கொடுப்பார். ராகுவிற்கு தீபத்தையும் துர்கை அம்மனுக்கு தீபத்தையும் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக இந்த ராகு எதை கொடுத்தாலும் அதிகமாக கொடுப்பார். கெட்டதையும் அதிகமாக கொடுப்பார், நல்லதையும் அதிகமாக கொடுப்பார். ராகு நல்ல நண்பர்களை வைத்துக் கொள்வதால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பாதை செல்லும், வருமானம் பெருகும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியலில் ஒரு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தலைவர் பொறுப்பு, அதாவது அந்த எந்தெந்த பகுதியில் இருக்கீங்களோ அதுக்குண்டான ஒரு முதன்மை பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் ஏற்படக்கூடிய நிறைய நல்ல மாற்றம். வெளிநாட்டில் உள்ள தனுசு ராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. குரு ராகுவை பார்ப்பதால் நிறைய நன்மைகள். கெட்ட நண்பர்களை தவிர்த்தால் போலீஸ் ஸ்டேஷன், சனி பார்வை என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், வழக்கு, அவமானம், அசிங்கம், கடன், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், குடும்ப உறவில் பிரிவுகள், விவாகரத்து, இது போன்றதுதான் சனி கொடுக்கும். அப்போது அது என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, திருநள்ளாறு ஒரு முறை சென்று வழிபடுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி, அவரே குரு பகவான். அவர் கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உங்கள் ராசியை பார்ப்பதால் திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். ஒருபுறம் நன்மை மேல் நன்மை நடந்து கொண்டே இருக்கும் ஜாதக பலம் கொண்டவர்களுக்கு. ஏன்னா ஒரு வயசு குழந்தையில பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் இருப்பாங்க. 10 வயசு அதில் ஒரு 10 கோடி இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு தசை நடக்கும். ஒவ்வொரு கிரகங்கள் வேறு வேறு ஸ்தானத்தில் அமர்ந்து திசை நடக்கும். அதனால் இது பொது பலன்கள் மட்டுமே தான். அதனால் இதை வந்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, 8ஆம் இடத்தில் குரு மறைஞ்சிருக்கார். 8ஆம் இடத்தில் புதன் மறைஞ்சிருக்கார். அதாவது மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும் என்று சொல்வார்கள். அது புதன் அறிவுக்கு உண்டான கிரகம். மாணவ மாணவிகள் புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக புதன் கடாட்சம் பெற்று கல்வியில் எந்தவித தடையும் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நிறைய நன்மைகள் நடக்கும். குரு ஆசான் மாணவர்களுக்கும் குருவிற்கும், அதாவது ஆசிரியர்களுக்கும் ஏதாவது ஒரு உள்ளுக்குள்ளேயே சில மாணவர்களை பார்த்து என்ன பார்த்தாலே எங்கள் டீச்சருக்கு ஆகாதுன்னுவாங்க. அது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த குரு பார்வை நன்மையை செய்யும், நிறைய அறிவை கொடுக்கும், வெற்றிகளை வாரி வழங்கும். அடுத்து 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் தந்தை ஸ்தானத்தில் சூரியனோடு கேது அமர்ந்து உள்ளார். சூரியன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். கேது அமர்ந்திருப்பதால் ஹெல்த் இஷ்யூ உங்கள் அப்பா அம்மா அப்பாவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது அப்பாவின் சொத்துக்கள் ஏதாவது பாகப்பிரிவினை வழக்குகள் இருந்தால் அது இந்த சூரியன் பயிற்சி ஆகிற வரைக்கும் இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் இங்கே தான் இருப்பார். ஆவணி மாதம் முழுவதும் சூரியன் இங்கே தான் இருப்பார். அதனால் இது சிம்ம மாதம். இது சிம்ம மாதம் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி அந்த சூரியன் நன்மை செய்ய வேண்டும் என்றால் ஞாயிறு கிராமம் அல்லது சூரிய நாராயண கோயில் அங்கு சென்று, அங்கு செல்ல முடியல என்றால் சூரிய நாராயண பெருமாள் இருப்பார். அந்த பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. நவரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு கோதுமை நவதானியங்களில் சூரியனுக்குரிய தானியம் கோதுமை, அதை ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி அது அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. அல்லது கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு, அந்த இனிப்பு பண்டங்களை வைத்து வழிபடுவதன் மூலமாக வழிபட்டு தோஷ நிவர்த்திகளை செய்து கொள்ளலாம். சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ இல்லை அல்லிப்பூ அதை வைத்து வழிபடுவது நல்லது. கேது கெடுதல்கள் செய்யாமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. 10ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அதாவது தனுசு ராசினர்களுக்கு பிள்ளை, மகன், மகள் இந்த இரத்த உறவுகள் 10ஆம் இடத்தில் மறைந்துள்ளது. அதனால் பிள்ளைகளால் நிம்மதி கெடும் தனுசு ராசினியர்களுக்கு. அது கெடாமல் இருக்க, பிள்ளைகளுக்கு நன்மைகள் உண்டாக, பிள்ளைகளால் நீங்கள் சந்தோஷம் அடைய உங்களுக்கு விரய ஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, முழுத்தோரை, செவ்வாய்க்குரிய தானியம், அரளிப்பூ, அது செவ்வாய்க்குரிய புஷ்பம், அதை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக பிள்ளைகள் வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும். உங்கள் இல்லத்தில் திருமணம் செய்து வைத்து மகிழ வைக்கக்கூடிய நல்ல நேரம். கிரகப்பிரவேசம், வீடு கட்டுதல், இது போன்ற நிலைகள் உங்கள் வீட்டில் அதிகம் நடக்க அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள், கோடி நன்மைகள் உண்டாகும். இந்த மாதம் வெற்றிகளை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.